ஃபஸ்ட்டு அப்டேட்டில் இருக்க வண்டி பார்த்திங்க அப்படின்னா டாட்டா சஃபாரி மாடல் பார்த்திங்க அப்படின்னா VX. இது வந்து VX top model, 2009 model. Number of owner பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கை லைவாக பாருங்கள். இன்றைக்கி அப்டேட்டில் ரெண்டு சஃபாரி வந்து நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஒயிட் கலரில் இருக்குது. வெஹிக்கிள் வந்து நல்ல மெரிட்டான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கை அப்படியே லைவாக பாருங்கள். ஸோ வண்டி வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். வண்டி நல்லா தெளிவாகவே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இவங்க எடுக்கக்கூடிய வெஹிக்கிள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் நல்லா வந்து செலவு பண்ணி வந்து வச்சுருப்பாங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்தளவுக்கு பெரிய அளவில் அடியோ ஸ்க்ராச்சஸோ வந்து கிடையாது. சின்ன சின்ன மைனூட்டான ஸ்க்ராச்சஸ் மட்டும் தான் வண்டியில் வந்து இருக்குது. வண்டியினுடைய ஃப்ரண்ட் சைடில் பம்பர்லாம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ லுக் வைஸ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், சஃபாரியை பற்றி அடிக்கணும் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ எப்போவுமே சஃபாரி வந்து தனி கெத்து தாங்க. இந்த கொடி போஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 6000 ரூபா செலவு பண்ணி போட்டிருக்காங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்டோட கண்டிஷன் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30 to 40 அப்படி இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டுமே நம்பருமே நல்ல ஒரு நம்பராகவே வந்து இருக்குது. வீல் எல்லாமே வந்து அலாய் வந்து கிடக்கு, கம்பெனி அலாய் தான். டயர் பாயிண்ட் எல்லாமே 30 to 40 இருக்குது. டீசலில் இந்த வண்டி மைலேஜும் நல்லா கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சஃபாரிக்கு என்ன மைலேஜ் வருமோ அது நல்லாவே கொடுக்கு. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா வந்துடும், ரியர் டீஃபோக்கர் இருக்குது. வண்டியில் பேக் வைப்பர் முத கொண்டு இருக்குது. டயர் எல்லாமே உங்களுக்கு ஒரு 30 to 40 இருக்குது. இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்டீரியர் வியூ அப்படியே பாருங்கள். டோர் பேட் சைட்லாம் நல்லா நீட்டாகவே இருக்குது. ஸோ எங்கேயுமே அரிப்பு எதுவுமே இல்லைங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ இருக்குது, சென்ட்ரலாக இருக்குது. இன்டீரியர்லேருந்தே மிரரை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பவர் ஸ்டீரிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீரிங்கில் உங்களுக்கு 2 ஏர் பேக், அதாவது டேஷ்போர்டில் உங்களுக்கு 2 ஏர் பேக் வந்து வண்டியில் வந்து வந்துடுது சேஃப்டி ஃபீச்சருக்காக. ஸோ இந்த சைட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு உட்டன் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு பைனியர் மியூசிக் செட் போட்டுருக்காங்க. எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங்லேயே வந்துருக்குது. அப்படியே டேஷ்போர்ட் வியூ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஓடி இருக்கிற கிலோமீட்டரை லைவாக பாருங்கள், 1,40,000 ஓடி இருக்குது. இந்த வண்டியில் உங்களுக்கு சென்ட்ரலாக் வித் ரிமோட் கீயோட வந்து வண்டி வந்து வருது. ஸோ கம்பெனி ரிமோட் கீ தான். சீட் கவர்ஸோட கண்டிஷனை அப்படியே லைவாக பாருங்கள். ரெக்ஸினில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோர் மேட்டும் நல்ல கண்டிஷனாகவே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃப்ளோர் மேட்டும் வந்து வண்டியில் வந்து கிடக்குது. இன்டீரியர் அப்பியரன்ஸ் பாருங்கள், அந்த பில்லர்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாகவே இருக்குது. ஸோ டாப் ரூஃப் ஏசியோட வண்டி வந்து வரும். ஏசி பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கு. சீட் கவர்ஸோட கண்டிஷனை அப்படியே லைவாக பாருங்கள், குட் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ நம்ம அதை பேக் சைடில் போயிட்டு வியூ பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை இங்கே வந்து டிடெக்ட் பண்ணோம். And reverse parking sensor device எல்லாமே வந்து வண்டியில் இருக்குது. பேக் சீட் கவர்ஸோட கண்டிஷனை அப்படியே பாருங்கள். டாப் ரூஃப் ஏசியோட கண்டிஷனை பாருங்கள். ரியர் ஏசிக்கான வென்ட்ஸ் வந்து இருக்குது. ஹெட்ரெஸ்ட் டிவி இருக்குது, பட் ஒர்க்கிங்கில் இல்லை. டாப் ரூஃப் ஏசி இருக்குது. இந்த வண்டியில் பெரும்பாலும் சஃபாரியில் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெட்ரெஸ்ட் டிவி வந்து வேலை செய்ய மாட்டேங்குதுங்க.
நம்ம வேணும்னா வேறு வச்சுக்கலாம். பேக் சீட்டோட கண்டிஷனே பாருங்கள். நம்ம அதை பேக் சைட் போயிட்டு வியூ பண்ணி பார்க்கலாம். ஒரு full option top model car, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த வண்டி நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் கோட் பண்ணுறாங்க. வண்டியோட வியூ அப்படியே பாருங்கள். பேக்கில் இருந்து இன்டீரியர் அப்பியரன்ஸ் இப்படி தாங்க இருக்குது. டாடா சஃபாரியினுடைய இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியோட வியூவை வந்து பாருங்கள். ஸோ ஆயில் பிளாக் சைடோ எதுவும் லீக்கேஜ் எதுவுமே வந்து இல்லாமல் நல்லா நீட்டாக தான் இருக்குது. அண்டு பேட்டரி எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் தான் இருக்குது. அப்படியே பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த டோரில் வரக்கூடிய இந்த பேனட்டில் வரக்கூடிய இந்த அட்டை கூட வந்து பீலங்க, அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நாய்ஸ் வந்து உள்ளேயும் வந்து கேட்காது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வைப்ரேட்டும் வந்து வண்டியில் வந்து தெரியாது. இந்த Tata Safari VX top model 2009 model, number of owner அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் அப் டு உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸும் வந்து லைவாக இருக்குது. ஸோ இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கக்கூடிய பட்ஜெட் 2,90,000 ரூபா. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டே கண்டிப்பான முறையில் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சஃபாரி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் சூப்பரான அப்டேட்டில் வந்திருக்கு. இது வந்து மில்க் ஒயிட் கலரில் இருக்குது. அது வந்து ஒயிட் கலரில் இருந்து இது மில்க் ஒயிட் கலரு. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் பம்பர் வந்து போட்டிருக்காங்க. அதில் கொடிக்கம்பமாக இருக்கட்டும், அந்த ஃபார்ச்சுனர் பம்பராக இருக்கட்டும், அந்த வண்டியை இன்னும் லுக் வைஸ் வந்து செமையாக எடுத்து அப்படி தூக்கி காமிக்கி. வண்டியோட வியூ அப்படியே பாருங்கள். வண்டி எந்த அளவுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக வச்சு அப்படி ஜம்முன்னு இருக்குன்னு பாருங்கள். இதனுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக்கு அப்படியே லைவாக பாருங்கள். டீசல் வேரியண்ட்டு. வண்டியில் இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டு தந்துடுவாங்க அந்த வண்டிக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியரை பாருங்கள். Tata Safari VX top model, reverse camera முதற்கொண்டு வண்டியில் வந்து வருது. வண்டியினோட எக்ஸ்டீரியர் பாடி கண்டிஷனில் ஸ்க்ராச்சஸ் வந்து அதிகமாக இல்லை. பெரிய அளவில் எந்த விதமான ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது. வந்து பார்த்தா கூட அந்த ஸ்க்ராச்சஸ் இருக்கிற இடமே தெரியாது. அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. வண்டியை நல்லா பாலிஷ்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்கிறாங்க.